ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேர்ன்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து sani vakra nivarthi பெயர்ச்சி பலன்கள். 12 ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், எந்த மாதிரி நன்மைகள் வரும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த sani vakra nivarthi ஆனால் என்ன ஆகும் அப்படின்றத முதல்ல பார்ப்போம். sani vakra nivarthi அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா, சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து சென்ற சனி பகவான் திருப்பியும் சூரியனுடைய நீள்வட்ட பாதைக்கு வரக்கூடிய காலகட்டம் வக்கர நிவர்த்தி அடையும். இந்த வக்கர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும்னா, இந்த சூரியனுடைய ஒளி அந்த சனி பகவான் மேலே விழுறதுனால நிறைய எண்ணற்ற மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஏன்னா சனி பகவான் நேர்கதியில் செல்லக்கூடிய ஒரு முக்கியமான தருணம் நவம்பர் மாதம் 28ஆம் தேதியிலிருந்து நடைபெற போகுது. இந்த நேர்கதியில் செல்லக்கூடிய சனி பகவான் நிறைய வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்க போறாரு. ஏன்னா நிறைய மக்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய, நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். நிறைய பேர் கெட்டது மட்டுமே பண்ணுவார்னு நினைச்சிட்டு இருக்காங்க சனி பகவான். அப்படி கிடையாது. சனி பகவான் மாதிரி கொடுப்பார் யாரும் இல்லை. சனி கொடுக்க யார் கெடுப்பார், யார் தடுப்பார் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா எண்ணற்ற வாழ்க்கையில பல ஜென்மங்கள் பல தலைமுறைகள் நீடிக்கிற மாதிரி அந்த விஷயங்களை கொடுப்பார். அதே போல கெட்ட விஷயங்களும் கொடுக்கும்போது அது நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே இந்த சனி பகவானால் நடைபெறும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டங்களில், அஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்களில், அர்த்தாஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லாருமே பயப்படுறோம். கஷ்டங்கள், சில பிரச்சனைகள் எல்லாமே வருது. அப்போ இந்த நேர்கதியில் செல்லக்கூடிய சனி பகவான் எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு? இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக பார்க்கும்போது நீங்கள் காவல் தெய்வத்தை நம்ம சொல்லலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஐயப்பன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் காவல் தெய்வம். யாரெல்லாம் ஐயப்பனை வழிபாடு பண்ணுறீங்களோ அவங்க கமெண்ட்ல சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதேமாரி கருப்பராயனை வேண்டுறவங்க, கருப்ப சாமியை வேண்டுறவங்க, அது மட்டும் இல்லாமல் முனீஸ்வரனை வேண்டக்கூடியவர்கள் எல்லாருமே கருப்பசாமி துணை, கருப்பராயன் துணை, முனீஸ்வரன் துணைன்னு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை இந்த காவல் தெய்வங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் படக்கூடிய கஷ்டங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு, நிறைய பேருக்கு என்னென்னா திருஷ்டி தோஷம், செய்வினை, பில்லி சூன்யம், அதேமாதிரி சில விஷயங்கள் தடையாகிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் இந்த காவல் தெய்வம். அப்போ இந்த சனி பகவானை வழிபாடு பண்ணலாம், இல்லை காவல் தெய்வங்களான நான் சொன்ன தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம், இல்லை உங்களுடைய ஊர்லேயே ஊர் காவல் தெய்வங்கள் இருக்கும், அந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். இப்போ 12 ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி எந்தெந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கும்ப ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கும்ப ராசி அன்பர்களுக்கு இதில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. இதில் என்ன விஷயங்கள் அப்படின்னா, மெயினாக கும்ப ராசிக்கு ஏழரை சனி, அதுவும் வந்து பாத சனி போயிட்டு இருக்கு. அந்த பாத சனி நிறைவடையக்கூடிய ஒரு தருணம். அது வக்கர நிவர்த்தி ஆனதுனால நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இருந்தாலும் சில விஷயத்துல கவனமா இருக்கணும். அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்ப்போம். முக்கியமா வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடி கம்மியாயிடும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. வேலையில பழைய மாதிரி நல்லபடியா வேலை பார்ப்பீங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. வேலையை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைலாம் சில பேருக்கெல்லாம் இருந்திருக்கும், அது மாறும். ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிலை மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை வேலை மாறணும்னு நினச்சிருப்பீங்க, ட்ரை பண்ணியிருப்பீங்க, கிடைக்காம வந்திருக்கும். அந்த மாற்றம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைச்சே தீரும், அதில் டவுட் கிடையாது. வேலை இல்லாதவர்களுக்கு உறுதியாக இந்த சனி வக்கர நிவர்த்தி வேலையை கொடுக்க போது, அதுலேயும் டவுட் கிடையாது. என்னன்னா வேலை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக எதிர்பார்க்கும்போது அதிக எதிர்பார்ப்புகளோட ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் நல்லா படிச்சிருக்கலாம், நல்ல இடத்துல வேலை பார்த்துருந்துருக்கலாம், நல்ல சம்பளம் வாங்கியிருக்கலாம். அந்த எதிர்பார்ப்புகளோட ட்ரை பண்ணீங்கன்னா அங்கே வேலை இல்லாமல் போகிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. அதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கிட்டு ஒரு வேலையில சேர்ந்துருங்க. மிக சிறந்த அறிவாளிகள், புத்திசாலிகள், உழைப்பாளிகள் இந்த கும்பராசி என்பர்கள். நீங்கள் வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் அவங்க உங்கள் வேலையை பார்த்துட்டு உங்களை தகுதியை பார்த்துட்டு மென்மேலும் சம்பளம் உயர்வு கிடைக்கும். வேலைக்கு மட்டும் ட்ரை பண்ணி அதிக எதிர்பார்ப்புடன் கிடைக்காம இருக்கிறத அவாய்ட் பண்ணிட்டு ஏதாவது ஒரு வேலையில சேர்ந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல வேலை மாறணும்னு நினைக்கக்கூடியவர்கள் முக்கியமா இருக்கு, நான் மாறிதான் ஆகணுன்ற சூழ்நிலைகள் வந்தா மட்டும் மாறுங்க. இல்லை ஒரு மாறிதான் பார்ப்போமே என்னதான் நடக்குதுன்னு நினைச்சு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மாறக்கூடிய இடத்துல சூழ்நிலைகள் வேற மாதிரி இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி இன்னும் முடியல, கவனமா இருங்க, ஜாகிரதையா இருங்க. அதுல ஏதாவது தவறுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே ஒரு இடத்துல வேலை செஞ்சு நெருக்கடி இருக்குன்னு சொல்லி வேற இடத்துல போய் அங்க பெரிய நெருக்கடியில மாட்டிக்கிட்டீங்கன்னா பிரச்சனைகள் வரும், கவனமா இருங்க. அதேமாதிரி ரிலீவ் ஆகும்போது ஒரு கம்பெனிலேருந்து வேற கம்பெனி ரிலீவ் ஆகும்போது ரிலீவிங் ஃபார்மாலிட்டிஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு மாறுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா பிரச்சனைகள் வரும், கவனமா இருங்க. அதே போல தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் மென்மேலும் வளர்ச்சி இருக்கும், தடைகள் நிவர்த்தி ஆகும், தாமதங்கள் குறையும், புதிய வாய்ப்புகள் வரும், பண வரவுகள் வரும், பொருளாதார தடைகள் நீங்கும், பண பிரச்சனைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் கம்மியாகும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா கும்பராசி என்பவர்களுக்கு அந்த ஏழரை சனி இருக்கிறதுனால நான் அதை செஞ்சு சம்பாதிச்சிருவேன், ஏற்கனவே நஷ்டமாயிடுச்சு, எனக்கு ஒரு 5 லட்சம் பணம் வருது, அதை நான் போட்டு 2 ஆக்கிடுவேன், டபுள் ஆக்கிடுவேன், ட்ரிபிள் ஆக்கிடுவேன், இல்லை இதை சம்பாரிச்சு நான் அந்த கடனை கட்டிடுவேன்னு சொல்லி ரொம்ப யோசிச்சு நீங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சீங்கன்னா அதில் பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க. புதிய வாய்ப்புகளை அவாய்ட் பண்ணுங்க, புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க, இருக்கிற விஷயத்த செஞ்சுங்க, நல்லது. இல்லை சார் புதுசாக நான் வருது அது நல்லது தான் எனக்கு அப்படின்னா உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. இல்லைன்னா அங்கே ஒரு பிரச்சனைகள் வரும். ஏற்கனவே கடன் பிரச்சனையில் இருக்கீங்க, ஏற்கனவே வேற ஒரு கடன் வாங்கி நான் இந்த விஷயத்தை செஞ்சா என் பழைய கடன் நிவர்த்தி ஆயிடும்னு நினைச்சு செய்யும் போது ரொம்ப கவனமா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. புதுசா ஆஃபீஸ் போறது, புதுசா ஸ்டாஃப் எடுக்கிறது, புதுசா நீங்க வந்து பிரான்ச் ஓப்பன் பண்றது, புதுசா ப்ராடக்ட் பண்றது, புதுசா கஸ்டமரை என்கரேஜ் பண்றது, புதுசா யாருக்கா கடன் கொடுக்கறதெல்லாம் வேண்டாம், அவாய்ட் பண்ணுங்க, கவனமா இருங்க. அதே போல கடனை கட்டுறதுக்கான வழியை அதிகமா பாருங்க. பணம் வரும், பணம் வந்தாலும் திருப்பி நான் பிசினஸ்ல போட்டு சம்பாதிச்சு நான் கொஞ்சம் பணத்தை அதிகப்படுத்தி நான் கடனை கட்டிடுவேன்னு நினைக்கிறது தப்பு. கடனை சைட் பை சைடு குறைச்சிக்கிட்டே வாங்க, அதான் சேஃபா இருக்கீங்கன்னு அர்த்தம். கவனமா இருங்க. அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு கிடைச்சே தீரும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஏழரை சனி காலகட்டத்தில் தான் திருமணம் நடக்கும். என்னன்னா வரன் பார்க்கும்போது நீங்க ரொம்ப ஆசைப்பட்டு பெரிய இடத்துல பார்க்கணும், பெருசா படிச்ச ஆளை பார்க்கணும், பெருசா சம்பாதிக்கிற ஆளை பார்க்கணும்னா ஒரு ஏமாற்றம் வரும். ஒரு வாட்டிக்கு டபுள் செக் பண்ணி ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது, அந்த வரனுடைய பேக்ரவுண்டை பார்த்துக்கிறது நல்லது. அதே போல திருமணத்துல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் குறையும், சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகள் வரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பு கிடைச்சே தீரும், அதுல எந்த பிரச்சனையும் வராது. இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா குழந்தை பேர் கிடைக்கும். அதே மாதிரி உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய சண்டைகள் குறையும், அம்மா அப்பாவுடைய உறவு நிலை அதிகரிக்கும், உங்க குடும்பத்துல எல்லாருமே சந்தோஷமா சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அது குடும்ப உறுப்பினர்களால ஏற்படும். அண்ணன் ஹெல்ப் பண்றேன்னு சொல்றாரு, தம்பி ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி ஏற்கனவே இருக்க சண்டையை மனசுல வச்சுட்டு வேணான்னு சொல்லாதீங்க. அவங்க உதவிகள் செஞ்சா அதை எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இல்ல அவர் வந்து வேணும்ட்டே என்ன கஷ்டப்படுத்துறதுக்காக கொடுக்குறாரு அந்த மாதிரி யோசிக்காதீங்க. அது உங்களுக்கு பல விதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்லபடியா இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் குறையும், பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, மென்மேலும் வளர்ச்சி அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்துல போய் நீங்க ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு இடம் வாங்குறதுக்கு, இல்ல பூர்வீக சொத்துல நீங்க போய் செட்டில் ஆகிறதுக்கான ஒரு அமைப்புலாம் இருக்கு, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கு, வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கெல்லாம் வாய்ப்புகள் வரும். அதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டீங்கன்னா லைஃப் சூப்பரா இருக்கும். இன்னொருத்தருக்காக, கூட பிறந்தவங்களுக்காக, அம்மா அப்பாக்காக அந்த வாய்ப்புகளை தவற விடாதீங்க, எடுத்துக்கிறது நல்லது. அதே போல வெளிநாட்டுக்கு முயற்சி பண்றீங்க, கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். என்னன்னா லீகல் சோர்ஸ்ல முயற்சி பண்ணுங்க. இல்லீகலா சிலர் ட்ரை பண்றது, அதே மாதிரி வந்து பணத்தை கட்டி நம்ம வந்து வேலைக்கு சேர்றேன், வேலை கொடுக்குறேன்னு சொல்றவங்கள நம்பாதீங்க. அதுல கண்டிப்பா ஒரு ஏமாற்றம் வரும். முக்கியமா கடன் வாங்கி நான் வெளிநாட்டுக்கு செலவு பண்ணி போக போறேன்னு நினைக்கிறது உங்களுக்கு பிரச்சனையை தான் கொடுக்கும். கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், மன ரீதியா நிறைய மாற்றங்கள் வரும், உடல் ரீதியா நிறைய முன்னேற்றங்கள் வரும். வேலையில நெருக்கடி இருக்குன்னா அந்த நெருக்கடிகள் குறையும், பிரச்சனைகள் குறையும். அங்கேயே ஒரு வேலை மாற்றம் உறுதியாக கிடைக்கும். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. நான் முயற்சி பண்றேன் சார், நடக்கவே இல்லை அப்படின்னா அங்க ஒரு இடமாற்றம் செய்து கொள்வது சிறப்பு. அந்த இடமாற்றம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த காலகட்டத்துல தேவைக்கு வாங்கிக்கிங்க.
இல்லை சார் நான் ஒரு 50 லட்சத்துக்கு வீடு வாங்கணும், 50 லட்சம் கடன் வாங்கி வாங்க போகிறேன், பண்ணாதீங்க. மினிமம் ஒரு 50% இருந்தால் கடன் வாங்கி பண்ணுங்க. இல்லைன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்னும் ஒரு வருஷம் தள்ளி போடுங்க. அது வீடு வாங்க எத்தனை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ தேவையாக இருந்தாலும் சரி, அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதேமாதிரி ஒரு வீடு புக் பண்ணுறீங்க, அந்த வீடு உடனே உங்களுக்கு கையில் வருமா? அதேமாதிரி ஒரு கான்ட்ராக்டரை அப்பாயின்ட் பண்ணுறீங்க வீடு கட்டுறதுக்கு, அந்த கான்ட்ராக்டர் கரெக்டாக பண்ணி தருவாரா, அந்த ரேட் நம்ம கரெக்டாக பேசியிருக்குமா, கண்டிஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு பண்ணுறது நல்லது. இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் வராது. அந்த இடம் வாங்கும்போது வீடு வாங்கும்போது உங்களுக்கு தேவை இருக்கா, நீங்கள் எவ்வளோ பணத்தை போட போகிறீங்க, அந்த வீடு உங்களுக்கு அவசியமா, அந்த இடம் உங்களுக்கு இப்போ வளர்ச்சியை கொடுக்குமான்றது ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி லீகல் ஒப்பீனியன் செக் பண்ணிக்கிறது, வேல்யூவேஷனை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தை பிரச்சனைகள் நிறைய கும்பராசி என்பது குழந்தைங்களால் ஒரு அவமானம் ஏற்பட்டிருக்கும், குழந்தைங்களால் ஒரு சண்டைகள் பிரச்சனைகள் நடந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். குழந்தைங்க உங்களை ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி வயதானவர்களாக இருக்கீங்க, உடல்நலத்தில் நிறைய பாதிப்புகள் இருந்திருக்கும். நல்ல சின்ன வயசுக்காரங்களுக்கே உடல்நலத்தில் நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருக்கீங்க, ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், சில பேர் உடம்பு சரியாமல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி 10 நாள் 20 நாள் ஹாஸ்பிட்டல் இருந்திருப்பீங்க. அந்த நிலைகள்லாம் மாறும். உடல் ரீதியான பாதிப்புகளிலிருந்து வெளில வரக்கூடிய நேரம் இருந்தாலும் ஏழரை சனி இருக்கிறதுனால ஏற்கனவே டேப்லெட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இல்லை சார் ஏழரை சனி தான் சரியாயிடுச்சுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அந்த மருத்துவத்தை கம்மி பண்ணிக்கிட்டீங்க, மாத்திரையை கம்மி பண்ணிக்கிட்டீங்க, ஐயோ செலவு அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா திருப்பி அது ஒரு பாதிப்புகளை கொடுக்கும். கவனமாக இருக்கிறது நல்லது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நேர்கதியில் இருந்து நல்ல இடத்துல இருக்கும்போது இதை விட யோக பலனையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாளாக எனக்கு எதுவுமே சரியாக நடக்க மாட்டேங்குது, எனக்கு ராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் கண்டிப்பாக. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய நிலை, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி, நிறைய பேருக்கு ராகு தசை, கேது தசை, சனி தசை, முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு சுக்கிர தசையே நிறைய பேருக்கு பாதிப்புகள்லாம் கொடுக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன மாதிரி கர்ம வினைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை மாற்றிக்கிட்டீங்க, தெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதே போல் 51 பக்கம் நோட்டில் எழுதுன மாதிரி 51 பக்கம் PDF வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் இருக்காது, இது நோட்டு மாதிரி வச்சுக்கிற மாதிரி பயன்படுத்துறதுக்கு தேவையான விஷயமா இருக்கும். அதில் அதேமாதிரி சில பேர் நோட்லேயே எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துப்போம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து நடத்திட்டு இருக்கோம். திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.